ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பழத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் 80s kids, 90s கிட்ஸாக இருந்தால் இந்த பழத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இது என்ன பழம்னு உங்களுக்கு தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மூக்கு சளி பழம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிரேப்ஸ் மாதிரி, அதாவது திராட்சை மாதிரி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அதாவது ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மூக்கு சளி பழத்தை நான் பார்க்குறேன். ஸ்கூல் படிக்கும்போது இந்த பழத்தை சாப்பிடுவோம். இந்த பழம் எப்படி இருக்குன்னா, மூக்கு சளி, நம்ம மூக்குல இருந்து வர மூக்கு சளி மாதிரியே தாங்க இருக்கும். அது குழ குழன்னு இருக்கும் ஒரு மாதிரி. இதை பற்றி சொன்னால் எல்லாரும் சிரிப்பாங்க. உங்களுக்கே தெரியும்ல, 80s கிட்ஸ் 90s கிட்ஸாக இருந்தால் எல்லாருக்குமே இந்த மூக்கு சளி பழத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க நம்மளுடைய சேனலுக்கு பெரிய பூஸ்ட்டுங்க. பாருங்கள், இதுதான் மூக்கு சளி பழம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கெல்லாம் இந்த பழம் என்ன பழம்ன்ட்டு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இதுதான் மூக்கு சளி பழம். நாங்கள் போகிற வழியில் இருக்குங்க இது.